வரலட்சுமியின் தாயான நடிகை சாயா தேவி அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நேற்று பிறந்த நாளில் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஒரு வீடியோ தான் சோஷியல் மீடியாவில் செம்மையாக வைரலாக இருக்கு. வரலட்சுமி திரைத்துறைக்கு வந்தபோது அவரும் நடிகர் விஷாலும் சின்சியராக காதலிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நடிகர் சங்க விவகாரத்தில் சரத்குமாருக்கும் விஷாலுக்கும் ஏற்பட்ட மோதல் காரணம் தான் அவங்க திருமண வாழ்க்கையிலிருந்து பின்வாங்கப்பட்டதா ஒரு சில தகவலும் பரவி வந்துச்சு. ஆனா இந்த ஒரு விஷயத்தை வரலட்சுமி அவர்கள் உறுதி செய்யவும் இல்லை, அதை மறுக்கவும் இல்லை. இந்த ஒரு சூழ்நிலையில மும்பையைச் சேர்ந்த தொழிலதிபர் நிக்கோலாய் சச்தேவுடன் வரலட்சுமிக்கு ஏற்பட்ட ஒரு பழக்கம் நாளடைவுல காதலா மாறி இருக்கு. இவங்களோட இந்த காதலை சரத்குமாரும் அவரோட முதல் மனைவியான சாயாதேவி ரெண்டு பேருமே காதலை ஏத்துக்கொண்டாங்க. இதை தொடர்ந்து ரெண்டு பேருமே தாய்லாந்துல வைத்து கடந்த வருடம் பிரம்மாண்டமா திருமணம் செஞ்சு கொண்டாங்க. இந்த திருமணத்துல சரத்குமாரின் முதல் மனைவியான சாயா, இரண்டாவது மனைவியான ராதிகா எல்லாருமே கலந்து கொண்டாங்க. இதற்கிடையில நிக்கோலாய் சச்தேவுக்கும் ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தும் ஆயிருக்கு. அந்த தம்பதியினருக்கும் பாத்தீங்கன்னா டீனேஜ்ல ஒரு மகளும் இருக்காங்க. இந்த நிலையில நிக்கோலாய் சச்தேவை திருமணம் செய்து கொண்ட வரலட்சுமி அவர்கள் பாத்தீங்கன்னா அந்த பெண்ணிடமும் நல்ல விதமாவே பழகி வராங்க. ரீசெண்டா ரெண்டு பேரும் சேர்ந்து ஷாப்பிங் சென்ற புகைப்படங்கள் கூட சோசியல் மீடியால வைரலா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம நிக்கோலஸ் சச்தேவ் அவர்கள் பாத்தீங்கன்னா திருமணம் முடித்த கையோட செய்தியாளர்களையும் சந்திச்சு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிமே என்னோட பெயருக்கு முன்னால வரலட்சுமி பெயரையும் இணைத்துக் கொள்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் பேசின இந்த ஒரு வீடியோ சோசியல் மீடியால படும் வைரலா இருந்துச்சு. திருமணத்துக்கு பிறகு மனைவியோடு மட்டுமல்லாம நடிகர் சரத்குமாரிடமும் ரொம்பவுமே அந்யோன்யமா பழகி வராரு. இப்ப இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால படும் வைரலா இருக்கு.